ஸ்திரீ வந்திருக்கிறா அப்படின்னு யோசிக்கிறாள். உனக்கு வந்து கடவுளுடைய உதவி பெரிய அளவில் தேவையில்லை. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது அளவுக்கு கடன்பட்ட ஆள் நீ. நீ மன்னிப்பை பெற்றிருந்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா தான் உனக்கு மன்னிக்கப்பட்டிருக்குது. ஏன்னா நீ நினைக்கிற எனக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் ஓகேங்க, ஒரு பர்சன்ட் அங்கங்கே கொஞ்சம் தட்டி பூச வேண்டியது இருக்குது, கடவுள் அதை பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிற ஆள் நீ, ரொம்ப ஓகேன்னு நினைக்கிற ஆள். அவள் வந்து சுத்தமாக கெட்டு போனவ, பாவியாகிய ஸ்திரீ. அவளுக்கு ஏ அநேகம் பாவங்கள் அவளுக்கு மன்னிக்கப்பட்டது. அதனால தான் அவள் அப்படி அன்பு கூர்றா. என்ன விஷயம்னா, அவன் சாதாரண பாவி, இவன் ரொம்ப மோசமான பாவின்றது இல்லை விஷயம். என்னன்னா, அவனுக்கு தன்னுடைய பாவத்தின் ஆழம் விளங்கவில்லை. அவனுடைய பாவம் எவ்வளவு கொடூரமானது, எவ்வளவு மோசமானது, அவன் எவ்வளவு பெரிய பாவின்றது யாரும் அவனுக்கு போதிக்கல. பாவத்தை குறித்த உபதேசம், the total depravity யாரும் அவனுக்கு சொல்லலை. சொல்லாதனால அவனுக்குள்ள நன்றி உணர்வு இல்லை, சந்தோஷம் இல்லை, அவனுக்கு பாட்டு வரமாட்டேங்குது. உம்முன்னு தான் இருப்பான் அவன், விரைச்சிட்டு தான் இருப்பான். ஏன்னா அவன் வந்து பெரிய யோகியனாச்சே, அவனுக்கு நன்றி செலுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை, கை தட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, கையை உயர்த்தி ஸ்தோத்தரிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவனுக்கு அவன் எவ்வளவு பெரிய பாவி, பாவம் எவ்வளோ கெடுக்குது மனுஷனை, எவ்வளோ சீரழிக்குது, அவன் இந்த நிலைக்கு வந்திருக்கவே முடியாது அப்படிங்கிறத யாரும் அவனுக்கு போதிக்கவே இல்லை. கடவுள் தான் கிருபை அவனை ரட்சித்திருக்கிறாருன்னு யாரும் காட்டல அவனுக்கு. அதனால தன்னை பெருசாக நினச்சிட்டு இருக்கிறான், கடவுளை பெருசாக நினைக்கல. அதனால தான் கடவுளை ஆராதிக்க மாட்டேங்கிறான். இவ அவ்வளோதான், நம்ம தொலைஞ்சோம், நம்மளை குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுருவாங்க, ஊராரெல்லாம் நம்மளை பாவின்னு நினைக்கிறாங்க, நம்மளை யாருமே மதிக்கிறது இல்லை, எவருமே மதிக்கிறது இல்லை, நம்மளை ஏளனமாக நினைக்கிறாங்க. ஆனால் இவர் நம்மளை பெருசாக மதிக்கிறாரு, நம்மளை நேசிக்கிறார், நம்மளை மன்னிக்கிறார், நம்மளை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. இவர் நமக்கு மரியாதையை கொண்டு வருவார், நம்முடைய வாழ்க்கையில் புது வாழ்க்கையை தர்றாரு, புதிய எதிர்காலத்தை கொடுத்துருக்கிறாருன்னு அவ்வளோ யோசித்து பார்க்குறா. அவளுடைய பாவத்தின் ஆழத்தை யாரோ அவளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால எவ்வளவு ஆழமான உளையான சேற்றிலிருந்து அவ தூக்கி எடுக்கப்பட்டிருக்காரு வழங்குது. அதனால தான் அந்த அளவுக்கு கண்ணீரால் பாதத்தை நனைச்சி, முத்தமிட்டு, மயிரால் தொடச்சி இப்படியெல்லாம் அவர் ஆராதிக்கிறார். இன்றைக்கு நீங்கள் நானும் கர்த்தரை எப்படி ஆராதிக்கிறோம்? நான் சொல்கிறேன், அதுக்கு தான் இந்த உபதேசம் முக்கியம். நீங்களும் நானும் கர்த்தரை எப்போ திரும்ப ஆராதிப்போம்? எப்போ சந்தோஷம் உள்ளத்தில் பொங்கும், எப்போ சந்தோஷம் நிறைஞ்சு வழியும், எப்போ கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுவோம், நம்ம அதை பெருசாக நினைப்போம். கர்த்தரை குறித்த ரட்சிப்பை என்றைக்கு நாம் பெருசாக நினைப்போம்? நம்முடைய பாவம் எவ்வளவு பொல்லாதது, எப்படி அதில் நம்ம சிக்கி இருந்தோம், மீள முடியாத நிலையில் இருந்தோம், டோட்டலி டிப்ரைவ்டாக இருந்தோம், இயலாதவர்களாக இருந்தோம். கர்த்தர் நம்மளை விடுவித்தார், அந்த சங்கிலிகளை அறுத்தார், விடுதலை தந்தார், ரட்சிப்பை கொடுத்தார்னு அது நமக்கு விளங்கும் போது தான் பாட்டு தானாக வரும், கைகளை தானாக தட்டுவோம்.